ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு அற்புதமான ஒரு கோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்திரகுப்தர் யமதர்மராஜா டெம்பிள் தான்.
கருவாக்கி உருவாக்கி எனையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி.
இந்த டெம்பிள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் கிட்ட இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் சிங்காநல்லூர் போனீங்கன்னாவே எல்லாருமே சொல்லுவாங்க அந்த கோவிலுக்கு எப்படி வழி அப்படின்னு சொல்லிட்டு.
எங்கும் நிறைந்தோனே எல்லை இலாதானே, எங்கேயும் எப்போதும் என் குலம் காப்பவனே.
ஸோ நாங்கள் வந்து போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எலுமிச்சம்பழம் வந்து மறக்காமல் வாங்கிட்டு போனோம். ஸோ அது வந்து பூஜை பண்ணிவிட்டு அவங்க தருவாங்க, என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து நாங்கள் அடிக்கடி கண்டிப்பாக வந்து நாங்கள் விரும்பி போகக்கூடிய ஒரு கடவுள் தான் இவர்.
நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய்.
ஸோ எல்லாரும் யமதர்மராஜா அப்படின்னாவே ரொம்ப பயப்படுவாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை வாழ்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை நம்மளோட கர்ம வினைகளை முடிச்சதுக்கப்புறமா நம்ம நல்லபடியாக இறைவனுடைய இறைவனுடைய பாதங்களை அடையிறதுக்கு வந்து இவர் தான் முழுக்க முழுக்க நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய உதவி பண்றாரு.
உடலில் உறுதியை பெரிதாய் தருவாய், உனை உணரும் அறிவை.
நல்ல மோட்சத்தை தரக்கூடிய ஒருவர் தான் இந்த யமதர்மராஜா.
கருவாக்கி உருவாக்கி எனையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி.
அவர் வந்து நம்மளுக்கு தீட்சை கொடுக்குறாரு. ஸோ அவரை வந்து நம்ம பார்த்து நம்மளுடைய காலங்கள், அதாவது எழுபது வயதோ எழுபத்தி ஐந்து வயது வரையும் வந்து சில பேருக்கெல்லாம் மரணம் கூட வந்து எண்பது வயது தொண்ணூறு வயதுல எல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு கூட மரணம் ஏற்படுறது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
எங்கும் நிறைந்தோனே எல்லை இலாதானே, எங்கேயும் எப்போதும் என் குலம் காப்பவனே.
ஸோ ஏன்னா வந்து குறிப்பிட்ட நேரத்துல வந்து நம்மளுக்கு எது எது நடக்கணுமோ அது வந்து கண்டிப்பா நம்மளுக்கு நடக்கணுங்க. ஸோ அந்த விஷயத்த வந்து சரியா நடக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய வேண்டுகோளா இருக்கும்.
நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய்.
சில பேருக்கு அது நடக்காது. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்க கூட இந்த கோவிலுக்கு வராங்க. மரண பயம் இருக்கிறவங்க, நைட்ல தூங்க முடியாம தவிக்கிறவங்க, வாழ்க்கையில பல கஷ்டங்கள் அடையிறவங்க எல்லாருமே இவரை வந்து பார்த்து இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும்.
உடலில் உறுதியை பெரிதாய் தருவாய், உனை உணரும் அறிவை.
இந்த டெம்பிள்குள்ளேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது ஒரு பெரிய வைபா இருக்குங்க இந்த டெம்பிள்.
கருவாக்கி உருவாக்கி எனையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி.
அவரை பார்க்கும் பொழுதே ஒரு ராஜாவை பார்க்கக்கூடிய அந்த அளவுக்கு வந்து ஒரு கம்பீரமா இருக்கக்கூடிய அவரை வந்து பார்த்தாவே நம்மளோட கவலைகள் எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
எங்கும் நிறைந்தோனே எல்லை இலாதானே, எங்கேயும் எப்போதும் என் குலம் காப்பவனே.
ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னொரு காலத்துல, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சின்ன கோவிலாவே இருந்தது. இது வந்து ஒரு வகையரா, அதாவது ஒரு சில குலத்துடைய ஒரு நம்ம என்ன சொல்லுவோம், குலதெய்வம்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களோட கோயில் தான் இது.
நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய்.
பட் இந்த கோவிலுக்கு வந்து உங்களுடைய வாழ்நாளில் நீங்க ஒரு தடவையாவது வந்துட்டு போங்க. இன்னும் சொல்ல போனா இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நோய் நொடியில சிக்கி தவிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல பலன் அவர் கொடுக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம்.
உடலில் உறுதியை பெரிதாய் தருவாய், உனை உணரும் அறிவை.
இந்த கோயிலுக்குள்ள போகும் பொழுது உங்களுக்கே தெரியும், நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சும் தெரியாமலும் ஏகப்பட்ட தவறுகள் செஞ்சிருப்போம்.
கருவாக்கி உருவாக்கி எனையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி.
நம்ம அந்நியன் படத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமா கொலைகள் நடக்கும் இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து பண்ற தவறுகள் ஒவ்வொரு கர்ம வினைகளுக்கும் தகுந்த மாதிரி வந்து நரகத்துல என்னென்ன விதமான ஒரு தண்டனைகள்லாம் வழங்கப்படுது அப்படின்றத வந்து அந்த கோவிலுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு ப புகைப்படங்களும் வந்து அவ்வளவு அற்புதமான ஒரு தெளிவை வந்து நம்மளுக்கு கொடுக்குது.
எங்கும் நிறைந்தோனே எல்லை இலாதானே, எங்கேயும் எப்போதும் என் குலம் காப்பவனே. நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய்.
ஸோ இதை பத்தி நம்ம பயப்பட தேவையில்லை. இந்த கோவிலுக்கு போறதுனால உங்களுக்கு பயமும் வரப்போறதில்லை. ஏன்னா கடவுள் அப்படின்றவர் நம்மளுக்கு எப்பயும் அன்பானவர். முடிஞ்சா போயிட்டு வாங்க.